ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் மருவூரிலே துளசி காப்பணிந்து மகேஸ்வரி அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அன்னையை வணங்கி நம் அகத்தில் உள்ள சந்தோஷம் நம் முகத்தில் புன்னகையுடன் வெளிப்பட்டு நம்மை சார்ந்தவர்களையும் உற்சாகத்துடன் வைத்திருக்கும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பல்லாயிரம் ஆண்டுகளாகவே சக்திக்கும் சித்தர்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் வழிபாடு உண்டு. சக்தியையும் சித்தர்களையும் பஞ்சபூதங்களையும் வழிபடுகின்ற வழிபாடுதான் Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் வழிபாடு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், ராமநாதபுரம், தேனி, கரூர் மாவட்டங்கள் மற்றும் துபாய் நாட்டை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை தர்மபுரி, நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அங்கே இன்னும் சக்தி பீடத்திலேருந்து தொண்டு செஞ்சிட்ருக்கோம். மருவத்தூரில் இப்போ நவராத்திரி அலங்காரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரும் சிறப்பமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காப்பு, லட்சார்ச்சனை, அகண்டம், அகண்டம் கண்டம் தீர்க்க அகண்ட தீப தரிசனம், அம்மாவோடைய அருள்வாக்கு. நம்மளுக்கு இருக்க எல்லா பிரச்சனையும் தீரணும்னா நம்ம கண்டிப்பாக அகண்ட தீப தரிசனம் செய்யணும். எல்லாருமே நம்ம மருவத்தூர் கருவறைக்குள்ளே போகவே முடியலன்ற ஏக்கத்தை இந்த அகண்ட தீபம் ஏற்றுற மூலிமா நம்ம ஏக்கம் சரியாகுது. நம்ம மூல மந்திரம் சொல்லி நம்ம அகண்ட தீபம் எண்ணெய் அம்மா உடம்புல தேய்க்கும் போது நம்ம உடம்புல இருக்க நோயெல்லாம் சரியாகிறத நம்ம கண்கூடாக நம்ம உணர்ந்திருக்கோம். அம்மா கிட்ட நம்ம நல்லா அம்மா அந்த பலன் நம்மளுக்கு அம்மா கொடுத்துருக்காங்க, முழுமையாக நம்ம அடைஞ்சிருக்கோம். எல்லாரும் நவராத்திரிக்கு வாங்க, எல்லாருக்கும் அம்மாவுடைய அந்த பலன் கிடைக்கணும் கண்டிப்பாக. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சித்ரா Pournami Velvi அன்று தேவர்கள் எல்லாம் வந்து இருந்தார்கள். பஞ்சபூதங்களும் குளிர்ச்சி அடைந்து இயற்கையும் மாற்றமடைந்து குளிர்ந்தது என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக கோலாகலமாக நடைபெற்றது. அன்றைய தினம் 500க்கும் மேற்பட்ட சக்திகள் செவ்வாடை அணிந்து கஞ்சி கலயம் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து அனைவரும் தங்கள் கரங்களாலேயே கருவறை அன்னைக்கு பால் அபிடேகம் செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.